ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாவது பகுதி, 275வது தலைப்பு, முக்கியமான இரு அரச கடமைகள். இப்படி ராஜாவுக்கு ராஜாங்கத்துக்கு பல காரியங்களையும் கௌரவமான பண்புகளையும் கொடுத்திருந்தாலும் அர்த்தசாஸ்திரமானது இவற்றில் இரண்டை மிகவும் முக்கியமானவையாக சொல்லியிருக்கின்றன. இதுவரை சொன்னவையெல்லாம் அநேகமாக ரக்ஷணையில் வருகிறவை. இப்போது சொல்லப்போகிற இரண்டும் சிக்ஷணையில் வருபவை. ரட்சிப்பதற்கு அங்கமேதான் தார்மீகமாக சிக்ஷிப்பது. பயிரை வளர்க்க வேண்டுமானால் களையை பிடுங்கி எறியத்தான் வேண்டும். உள்நாட்டில் குற்றம் பண்ணுகிறவர்களுக்கு தண்டனை கொடுத்து சிக்ஷிப்பது, வெளிநாட்டு எதிரி ராஜாவையும் சைன்யத்தையும் யுத்தத்திலே சிக்ஷிப்பது என்ற இரண்டும் ராஜாவின் காரியங்களில் தலையான இடம் பெறுகின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.